சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவின் ஒரே புற்றுநோய் மருத்துவமனையையும் அழித்த இஸ்ரேல், இஸ்ரேல் மீது ராக்கெட்கள் வீச்சு மறுக்கும் ஹிஸ்புல்லா, ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்குங்கள் ட்ரம்ப் போட்ட உத்தரவு, ஈரானுடன் நம்பிக்கையை வளர்த்து வரும் அமெரிக்க அதிபர், தெஹ்ரான் கட்டிடத்தில் வெடிவிபத்து, பத்து பேர் காயம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். சர்வதேச அளவில் பரவலான கண்டனங்களை பெற்ற ஒரு நடவடிக்கையாக காசாவின் ஒரே சிறப்பு புற்றுநோய் சிகிச்சை நிலையமான துருக்கிய பாலஸ்தீன நட்பு மருத்துவமனையையும் அருகில் இருக்கின்ற மருத்துவ பள்ளியையும் இஸ்ரேல் தாக்குதலில் இடித்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட இந்த அழிவு முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தில் ஆயிரக்கணக்கானோருக்கு புற்றுநோய் சிகிச்சைக்கான அணுகலை நீக்கியிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட வெடிப்பானது மத்திய காசா பகுதியில் ஒரு தீப்பந்தத்தையும் புகை மூட்டங்களையும் உருவாக்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஏற்கனவே சேதமடைந்த இந்த மருத்துவமனை எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக நவம்பரில் மூடப்பட்டது. அதே நேரத்தில் எழுபது நோயாளிகளின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்தது. பின்னர் நான்கு நோயாளிகள் பராமரிப்பு இல்லாததால் இறந்தார்கள். இந்த மருத்துவமனையை ஹமாஸ் ஒரு கட்டளை மையமாக பயன்படுத்தி வருவதாக ஆதாரங்கள் இல்லாமல் குற்றம் சாட்டி இஸ்ரேலிய ராணுவம் இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தி இருக்கிறது. காசாவில் ஒரு முக்கியமான வடக்கு தெற்கு பாதையான சலா அல்தீன் தெருவில் இஸ்ரேலிய படைகள் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறது. துருக்கியின் வெளியுறவு அமைச்சகம் வேண்டுமென்றே செய்யப்பட்ட அழிவுச் செயல் அப்படின்னு சொல்லி இதை கூறி கடுமையாக கண்டித்திருக்கிறது. இஸ்ரேல் அரச பயங்கரவாதம் என்றும் காசாவை மக்கள் வசிக்க தகுதியற்ற இடமாக மாற்றுகின்ற திட்டமிட்ட பிரச்சாரம் அப்படின்னு சொல்லியும் எகிப்தின் வெளியுறவு அமைச்சகம் கண்டித்திருக்கிறது. இஸ்ரேலின் சட்டவிரோத தாக்குதல்களுக்கு எதிராக உறுதியான மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க சர்வதேச சமூகத்திற்கு துருக்கியின் வெளியுறவு அமைச்சகம் அழைப்பு விடுத்தும் இருக்கிறது. இதேவேளை காசாவின் சுகாதார அமைச்சகமும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் சுகாதார அமைப்பை முறையாக அளிப்பதை தொடர்வதாகவும் இது இனப்படுகொலை பிரச்சாரம் என்றும் காசாவின் சுகாதார அமைச்சகம் குற்றம் சாட்டி இருக்கிறது. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகள் மீதான ராக்கெட் தாக்குதல்களுக்கு பின்னால் லெபனான் எதிர்ப்பு இயக்கம் இருப்பதாக குற்றம் சாட்டுகின்ற இஸ்ரேலின் கூற்றை ஹிஸ்புல்லா நிராகரித்திருக்கிறது. சியோனிச எதிரி பொய்யான கூற்றுக்களை கூறுவதன் மூலம் லெபனானுக்கு எதிரான தன்னுடைய ஆக்கிரமிப்பை தொடர ஒரு சாக்கு போக்கை தேடுகிறார் அப்படின்னு சொல்லியும் ஹிஸ்புல்லா கூறியிருக்கிறது. முன்னதாக ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தை நோக்கி ஏவப்பட்ட மூன்று ராக்கெட்களை இடைமறித்த பின்னர் தெற்கு லெபனான் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. ஆனால் இந்த கூற்றை லெபனான் ராணுவமோ அல்லது லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கின்ற படையோ உறுதிப்படுத்தவில்லை. பின்னர் பெஞ்சமின் நெதன்யாகு தனிப்பட்ட முறையில் உத்தரவிட்ட இஸ்ரேலிய தாக்குதல்களின் விளைவாக பலர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் ஊடக அறிக்கைகள் வெளியானமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் ஈரான் மற்றும் அதன் பினாமி அமைப்புகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற உரிமையை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ளது. இதன் பொருள் இப்போது இஸ்ரேல் அமெரிக்காவிடம் கேட்காமலேயே ஈரான் அல்லது அதன் பினாமிகளை தாக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஈரானின் ஹுட்ஸ் படை தளபதி ஹாசிம் சுலைமானியை கொல்ல உத்தரவிட்ட ஜனாதிபதி Donald Trump இப்போதும் இஸ்ரேலுக்கு அதே மாதிரியான உத்தரவை வழங்கியிருக்கிறார். இதுவரை எந்த அமெரிக்க ஜனாதிபதியும் செய்ய துணியாத ஒன்று என்றே சொல்லலாம். இனிமேல் ஹவுதிகள் தாக்குதல் நடத்துகின்ற ஒவ்வொரு தோட்டாவுமே ஈரானிய ஆயுதங்கள் மற்றும் ஈரானிய தலைமையில் இருந்து மேற்கொள்ளப்பட்டதாக கருதப்படும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் கூறினார். அவருடைய உத்தரவில் மேலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இதற்கு ஈரான் பொறுப்பேற்க வேண்டும், இதன் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதும் ஈரானின் பொறுப்பு, இது மிகவும் மோசமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறியிருந்தார். Donald Trump இன் இந்த உத்தரவு மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் இது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஒரு போரை தூண்டக்கூடும். இது இதுவரை அனைவரும் தவிர்க்க முயன்ற ஒரு மோதல் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் ஈரான் ஆதரவு பெற்ற பினாமி அமைப்புகள் சிரியா மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க நிறுவல்கள் மீது கிட்டத்தட்ட நூற்றி எண்பது ராக்கெட் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தின. இதன் விளைவாக டஜன் கணக்கானோர் உயிரிழந்தார்கள். இந்த கடுமையான ஆக்கிரமிப்பு இருந்த போதிலும் ஈரானுக்கு எதிராக ஒரு தாக்குதலை கூட அனுமதிக்க பைடன் நிர்வாகம் மறுத்துவிட்டது. ஈரான் அல்லது அதன் பிரதிநிதிகள் என்ன செய்தாலும் அமெரிக்காவால் அதை தாக்க முடியாது என்பதை ஈரான் புரிந்து கொள்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதலை இஸ்ரேல் பரிசீலிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஈரானிய தாக்குதல்களுக்கு எதிராக இஸ்ரேல் பதிலடி தாக்குதலை தொடங்கிய போதும் மேலதிகமாக ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்கவும் இஸ்ரேல் விரும்பியது. ஆனால் அமெரிக்காவிடமிருந்து அதற்கான அனுமதி கிடைக்கப்பெறாததால் அவ்வாறு செய்ய இஸ்ரேலால் முடியவில்லை. இப்போது Donald Trump ஆதரவு தெரிவித்திருப்பது ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதேவேளை அமெரிக்க அதிபரின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் Donald Trump ஈரானுடன் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதில் ஆர்வமாக இருப்பதாக தெரிவிக்கிறார். அமெரிக்க அதிபர் Donald Trump இன் மத்திய கிழக்கு தூதரான ஸ்டீவ் விட்காஃப் ஈரான் அரசாங்கத்திற்கு ட்ரம்ப் சமீபத்தில் எழுதிய கடிதம் அச்சுறுத்தலாக நோக்கப்படவில்லை என்றும் மாறாக ஈரானுடன் நம்பிக்கையை வளர்க்கவே அவர் முயற்சிப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஏ எஃப் பி உடனான ஒரு நேர்காணலில் பேசிய விட்காஃப் ஈரானுடன் அனைத்தையும் சரி செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ட்ரம்ப் ஏற்படுத்தி இருக்கிறார். அதன் மூலம் அவர்கள் மீண்டும் உலகிற்கு வந்து மீண்டும் ஒரு சிறந்த தேசமாக மாறுவார்கள். அவர் அவர்களுடன் நம்பிக்கையை வளர்க்கவே விரும்புகிறார் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி அமெரிக்க அதிகாரிகள் ஈரானிய தேசத்திற்கு எதிராக எந்த ஒரு தீய செயலையும் செய்வதை தவிர்க்க வேண்டும் அல்லது அவர்கள் பயங்கரமான விளைவுகளை காண்பார்கள் என்று எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் தெற்கில் இருக்கின்ற ஒரு கட்டடத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் பத்து பேர் காயமடைந்திருப்பதாகவும் பல கட்டடங்கள் மற்றும் வாகனங்கள் சேதமடைந்திருப்பதாகவும் தெஹ்ரான் தீயணைப்புத்துறை தெரிவித்திருக்கிறது. தெஹ்ரானின் தீயணைப்புத்துறையின் செய்தி தொடர்பாளர் யலால் மாலேஹி கூறுகையில், நேற்று தெஹ்ரானின் அப்பாச்சி தெருவில் உள்ள ஹாஸ்வின் அவென்யூவில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கட்டிடம் மூன்று மாடிகளை கொண்ட பழைய கட்டிடம் என்றும் அதில் மக்கள் கிணறு தோண்டிக் கொண்டிருந்ததாகவும் தெரிகிறது. இதனால் எரிவாயு கசிவு ஏற்பட்டு வெடிப்பு ஏற்பட்டு அந்த கட்டிடம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். இந்த சம்பவத்தின் விளைவாக அருகில் இருக்கின்ற சுமார் பன்னிரண்டு கட்டிடங்களின் ஜன்னல்கள் விரிசலடைந்திருக்கின்றன அல்லது உடைந்திருக்கின்றன. மேலுமே கட்டடங்களும் பல கார்களும் பெருமளவில் சேதமடைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி மாலேஹி கூறியிருக்கிறார். அதே நேரம் இந்த சம்பவத்தில் இதுவரைக்கும் பத்து பேர் காயமடைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.